இன்றைக்கி நம்ம ஒரு மருத்துவ பகுதியில் புகைச்ச சளி காய்ச்சல் இதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சித்தரத்தையை வச்சு நம்ம எப்படி மெடிசன் செய்யலாம்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லா பலன் கிடைக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். Welcome to. இதாப்பா சித்தரத்தை செடி, நல்லா உயரமாகவே இருக்கும். இது ஒன்று வச்சுக்கிட்டாலே நம்ம வீட்டில் இருக்கிற சளி தொல்லைகள் எல்லாமே நீங்கும். வளர்ப்பு முறை ரொம்ப ஈஸி. இது இஞ்சி குடும்பத்தை சார்ந்தது தான். இஞ்சி எப்படி வளர்க்குறோமோ அதேமாதிரி நம்ம வளர்த்துக்கிறலாம். இது ஒன்றும் சிரமமே கிடையாது. நாட்டு மருந்து கடையில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்கும், இல்லை தூளாக கிடைக்கும். பவுடராக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இப்படி கிடைக்கும். இதில் கொஞ்சம் கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா தேனை கலந்து நீங்கள் சாப்பிட்ணும். அந்த மாதிரி தூளுகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் வேண்டாம் வாங்கி வச்சுக்கிறோங்க. நம்ம வீட்டில் செடியே இருக்குது. செடி வளர்ப்பு முறைன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு கிழங்கு இருந்தால் போதும் உங்களுக்கு, அவங்களா வந்துடுவாங்க. இதெல்லாம் இன்னும் பெருசாகிருச்சு பாருங்கள். 10 அடி 10 அடிக்கு உயரமாக இது வளர்ந்துருச்சு. நம்ம வீட்டுக்கு மட்டும்தானே யூஸ் பண்ணுறோம், கடைகளுக்கெல்லாம் நம்ம கொடுக்குறது இல்லை. ஏன்னா இங்கே வந்து ரொம்பவே இதுக்கு இருக்கும். எந்த கடையில் போய் நம்ம சேல்ஸ் பண்ணுறது, அதுவே இருக்கும். அதனால் யார் வேணும்னா அதை எடுத்துகிட்டு போவாங்க. எல்லார் வீட்லேயுமே இது வச்சுருப்பாங்க. வாசனை புல் எப்படி லெமன் கிராஸ் எப்படி வச்சுருக்காங்களோ அதே மாதிரி இதையும் வச்சுக்கிருவாங்க எல்லாருமே. எல்லார் வீட்லேயுமே இருக்கும் இது பொதுவாக. என்ன இது நாட்டு செடியாக இருந்தால் கொஞ்சம் சிறுசாக இருக்கும். இது வந்து பெரிய செடி. இது தாய்லாந்து சித்தரத்தைன்னு இங்கே சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியலை. மொத்தத்தில் உங்களுக்கு சித்தரத்தையோடைய பயன்கள் நாட்டு சித்தரத்தைக்கும் இதுக்கும் சேம் தான், ஒன்றும் வித்தியாசம் ஒன்றுமே இல்லை. நம்ம வேணும் அப்படின்னா நல்லா மம்முட்டியை வச்சு நல்லா நோண்டி அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணலாம். இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும் போது கொஞ்சம் ஒரு சின்ன துண்டை வச்சு வச்சு அரைச்சிடலாம். மஞ்சளை சேர்த்து அரைக்கலாம், அதெல்லாம் நல்லது தானே. இந்த மாதிரி நல்லா ஆழமாக போயிருக்கு பாருங்கள். நல்லா பெருசாகிருச்சு, ஆழமாக போய் நல்லா முத்தி போயிருக்குது பாருங்களேன். ஏன்னா முத்தி போயிருந்தால் நம்ம கட்டிங் பண்ணுறது கொஞ்சம் சிரமம், அது மட்டும் தான் சிரமம். மற்றபடி வாசம் தூள் பறக்கும். இறைச்சி கறி கோழிக்கறிக்கெல்லாம் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அரைச்சி போட்டிங்கன்னா அமோகமாக இருக்கும். இது நம்மளுடைய இருமல் சளி பரிச்சை எல்லாமே நீங்கும். அதனால வளர்ப்பு முறை ரொம்ப ரொம்ப ஈஸி. இஞ்சி குடும்பத்தை சார்ந்தது தான் இது. இஞ்சி எப்படி வளர்த்து சேல்ஸ் பண்ணுறோமோ அதே மாதிரியே நீங்கள் வளர்த்து சேல்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம நோண்டி எடுத்தாச்சு. பெரிய மம்முட்டியை வச்சு நோண்டினா தான் ஈஸியாகவே நோண்டலாம். நோண்டி எடுத்தாச்சு பாருங்களேன். இத்தா பெருசாக போயிருக்கு. இன்னும் இருக்குது. அந்த கிழங்கு பாதி தான் எடுத்துருக்குறோம், இன்னும் இருக்குது, பெருசாக இருக்குது. இது நம்ம இப்போ எடுத்ததே கிட்டத்தட்ட 1/4 கிலோ இருக்கும். இன்னமும் இருக்குது. அந்த ஒரு இதுலேயே நம்மளுக்கு வந்து 1/4 கிலோ அரை கிலோ கிட்டாலும் நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா முத்திருச்சுல, அதனால் கிடைக்கும். இந்த கிழங்கை நம்ம கழுவிட்டு லைட்டாக செதுக்கி வெட்டி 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 என்ன செய்யணும், காய வச்சு தூள் பண்ணிக்கிறலாம். இல்லையா பச்சையாகவே யூஸ் பண்ணுறதா இருந்தால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கலந்து போடலாம். நீங்கள் சூப் வாக்குறண்டா லேசாக லேயராக வெட்டி போடலாம். இதான் பேபி செடி, அதோட தளைஞ்சு இருக்குது பாருங்கள். பேபி செடி அப்படியே குருத்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கிழங்கு வச்சாலே போதும், அந்த இடத்த ஃபுல்லாக அவங்க ஆக்கிரமிச்சுக்கிருவாங்க. வளர்ப்பு முறை தண்ணி ஊற்றணும், உரம் போடணுங்கிற அவசியமே இல்லை. உங்களுக்கு ரொம்ப மண் காஞ்சி போயிருந்தால் லேசாக தண்ணி ஊற்றுங்க. இங்கே அதுக்கு வேலையே இல்லை. நமக்கு அடிக்கடி மழை பெய்யும், அதனால் அதுக்கு வேலையே இல்லை. உரங்கள்லாம் நான் போட்டதே இல்லை. இதுக்கெல்லாம் எந்த ஒரு உரமே போட்டதே இல்லை.
மழை இல்லாத சீசனில் வெயிலாக அடிச்சிச்சிருந்தால் எல்லா கண்டுக்கும் தண்ணி ஊற்றுற மாதிரி இதுக்கு லேசாக நான் ஊற்றுவேன். அது இதுக்கு வந்து தண்ணியெலாம் ஊற்ற இஞ்சி செடி எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரியே வளர்த்துக்கிறங்கப்பா. நீங்கள் இப்போ இந்தியாவில் எல்லோரும் இஞ்சி செடி மஞ்சள் செடி எல்லோரும் வளர்க்கத்தானே செய்றீங்க. கருமஞ்சள் இதையும் வளர்த்து சேல்ஸ் பண்ணுங்களேன். இதை மட்டும் ஏன் விட்டு வைக்கிறீங்க? வளர்ப்பு முறை ரொம்ப ரொம்ப ஈஸி தான், பராமரிப்பு ரொம்ப ரொம்ப குறவு. கண்டிப்பாக நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க இதையும் சேர்த்து விவசாயம் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நம்ம நாடும் ஆரோக்கியமாக இருக்கும்ல. ஆனால் கேரளாலாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன், நம்ம தமிழ்நாட்டில் தெரியலை எனக்கு. ஆனால் வீட்டிலேயே இது வளர்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கிழங்கு கிடைச்சா போதும். நீங்கள் வச்சீங்கன்னா அது வாழைத்துளிர் வந்து அவங்களாம் முளைச்சிருவாங்க. இந்த அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும்போது இந்த அளவுக்கு போட்டிங்கனாலே போதும் உங்களுக்கு. உங்களுடைய கிரேவி நல்லா கமமன்னு மடக்கும். அதோட சேர்த்து மஞ்சளும் போட்டு அரைச்சி வச்சுக்கிறோம். இங்கே இருக்கிறவங்க அப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. மஞ்சள், இந்த இது இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு தான் மிக்சியில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் அவங்க வந்து கோழி அப்புறம் இறைச்சி எல்லாமே சமைப்பாங்கப்பா. இங்கே இருக்கிறவங்க மசாலா பொருள் வந்து இங்கே வந்து ரொம்ப குறவு தான் மசாலா தூள் போட்டு செய்கிறது. இந்த மாதிரி தான் போட்டுக்குருவாங்க. ஓகே, கண்டிப்பாக நீங்களும் வளர்ப்பு முறையில் ஈடுபட்டு இதை வளங்க. வீட்டிலே நீங்கள் வளர்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தூள்களை வாங்கிக்கிறேங்க. அது பொடி பண்ணுறதும் ஒரு ட்ரிக் இருக்குது, அதை வச்சு நம்ம பொடி பண்ண முடியும். நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இப்படி சித்தரத்தை கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து நம்ம வந்து தூள் பண்ணிக்கலாம், இல்லை பவுடராகவும் நீங்கள் வாங்கிக்கிறேங்க. சரியா? இது வந்து என்னென்ன பயன்கள் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். சித்தரத்தை கஷாயமாகவோ தேன்லேயே நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வரக்கூடிய இருமல் சரியாக வந்துடும், ஜலதோஷம் சரியாக வந்துடும், நாள்பட்ட சளிகள் சரியாக வந்துடும், கபம் சரியாக வந்துடும், நுரையீரலால் சம்மந்தப்பட்ட வியாதிகள் எல்லாமே உங்களுக்கு சரியாக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? அப்புறம் மூச்சு விட கஷ்டப்படுவோம், வாயில் மூச்சு விடுவோம், அவங்களாம் இதை எடுத்தீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு சரியாக வந்துடும். அப்புறம் சைனஸ் பிரச்சனையை கூட இது சரி பண்ணுது. அப்புறம் இந்த சித்திரத்தை நம்ம அடிக்கடி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து உடம்புல இருக்கிற கொழுப்புகளை கரைக்கக்கூடிய தன்மை இந்த சித்திரத்தைக்கு இருக்குது. அதனால புற்றுநோய் வர விடாமல் கூட தடுக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குன்னு ஆய்வு சொல்லுது. உங்கள் எலும்புகள் வந்து நல்லா பலம் இல்லை அப்படின்டா நீங்கள் என்ன செய்யணும், சித்திரத்தையும் அமுக்கணங்கிழங்கையும் எடுத்து நல்லா தூள் பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சம் தூளை எடுத்து போட்டு தேனும் சம அளவு கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா 48 நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எலும்புகள் நல்லாவே பலமாகும். இது தூள் பண்ணுறது கொஞ்சம் சிரமந்தாப்பா. இதை வந்து நல்லா கழுவி காய வச்சுருங்க. அப்புறம் ஒன்று ஒன்றா நல்லா வெயிலில் காஞ்ச பிறகு இடிகளில் வச்சு நல்லா ஒன்று ஒன்றா இடிங்க. இடித்து அது வந்து ரெண்டாக மூணாக புலக்கும். அதுக்கப்புறம் மிக்சியில் வச்சு தூள் பண்ணிக்கிறேங்க. ஓகேயா? உங்களுக்கு வறட்டு இருமலாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பவுடரை கொஞ்சமாக எடுத்து போட்டு கொதிக்க வச்சு அதில் வந்து கல்கண்டோ இல்லை பனங்கல்கண்டோ போட்டு நீங்கள் குடித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வறட்டு இருமலும் அப்புறம் வந்து காய்ச்சலும் உங்களுக்கு சரியாகும். நாளாக நாளாக சைனஸ் ப்ராப்ளம் இருந்தால் கூட இது சரியாக வரும். நீங்கள் வந்து கஷாயமாகவும் செஞ்சு குடிக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் இந்த தூளை எடுத்து போட்டு கொஞ்சமாக தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு சைனஸ் பிரச்சனைகள், மூக்கடைப்பு எல்லாமே உங்களுக்கு சரியாக வரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகேயா?
வயிற்று கோளாறு, வயிற்றில் இருக்கிற சம்மந்தப்பட்ட சில கோளாறுகளால தான் நம்மளுக்கு வாய் துர்நாற்றம் அடிக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். வாய் புண்ணு வரும். வாய் புண்ணு வந்தாலே வயிற்றில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு நீங்கள் இதை வந்து 2-3 சித்தரத்தை எடுத்து நல்லா கொதிக்க வச்சு வாயை கொப்பளிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அது சீராகும் உங்களுக்கு. பிரசவம் ஆன தாய்மார்கள் உங்கள் குழந்தைகளுக்கு மஞ்சள்லாம் இல்லை அப்படின்னா எல்லாம் சரியாக வந்துருச்சு அப்படின்னா ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி உள்ள கஷாயத்தை குடிக்கலாம். சித்தரத்தை சின்ன துண்டு கொஞ்சமாக எடுத்துக்கிறங்க. இஞ்சி சின்ன துண்டு, மஞ்சள், அப்புறம் வந்து செராய் வாசனை புல் அது இருந்தால் எடுத்துக்கிறங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நல்லா வடிகட்டி இன்னும் கொஞ்சம் தண்ணியை எக்ஸ்ட்ரா பண்ணி அதில் வந்து பனை வெல்லம், பனங்கற்கண்டு எதையும் போட்டு நீங்கள் குடிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்பு நல்லா சீராக இருக்கும், நல்லா ஸ்லிம்மிங்காக இருப்பீங்க, உங்கள் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது நீங்கள் 48 நாளைக்கு குடிச்சுக்கிறணும். மழை சீசனில் அவஸ்தைப்படுறவங்களுக்கு இது அரிய மருந்து. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பிள்ளை சந்திக்கலாமா? பைசியோ.